நோக்கினார். இந்நாள் முதலாம் தலைமுறைகள், இந்நாள் முதலாம் தலைமுறைகள் என்னை பேருடையாய் என்றிடுமே. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது.
ஆண்டவரை பற்றி சிந்திக்கக்கூடிய மக்களாக மட்டும் இருந்து விடாமல் ஆண்டவரை சந்திக்கக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். இறையேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வு ஆண்டவரை சந்திக்கக்கூடிய வாழ்வாக இருக்க வேண்டும். அப்படியானால் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் ஆண்டவரை நோக்கிய செயல்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக திருப்பலியில் நாம் பல்வேறு செயல்களில் செய்வதை நாம் பார்க்கின்றோம். ஆங்கிலத்திலே ஜெஸ்டர்ஸ் என்று சொல்வார்கள். அதில் ஒன்று எடுத்துக்காட்டாக நான் உங்களுக்கு கூற விழைகின்றேன். நாம் திருப்பலியில் பயன்படுத்துகின்ற தூபம் எதை குறிக்கிறது? எதை குறிக்குது? ஃபாதர் வந்து தூபம் போடுறாரா? ஆல்டரை சுற்றி தூபம் போடுறாருல்ல, எதை குறிக்குது? பரிசுத்தாவி. ஓகே, வேண்டுதல்களை ஆண்டவர் ஏற்றுக்கணும்னு. ஓகே, நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான். ஓகே, நான் இப்பொழுது அதற்குண்டான ஒரு விளக்கத்தை கூறிவிட்டு அதன் பிறகு வாசகத்திற்கான மறையுரையை ஆற்ற விரும்புகின்றேன். தூப கலசத்தில் உள்ள சிறு கிண்ணம், அந்த அடுப்பு கறி இருக்கிற அந்த மரியாளின் திருவயிற்றினை குறிக்கின்றது. அதில் போடப்படுகின்ற அடுப்பு கறி இயேசுவின் மனித இயல்பை குறிக்கின்றது, ஹியூமன்னஸ் ஆஃப் ஜீசஸ். அதில் வருகின்ற நெருப்பு இயேசுவின் இறை இயல்பை குறிக்கின்றது, டிவினிட்டி ஆஃப் ஜீசஸ். அதில் வருகின்ற புகையானது புனிதர்களின் பரிந்துரை வான் நோக்கி செல்வதை குறிக்கின்றது. எனவேதான் அருட்பணியாளர் சாம்பிராணி இட்ட பிறகு புகை எழும்போது நம் மன்றாட்டுக்களை ஆண்டவரை நோக்கி எழுப்பி வைக்க வேண்டும்.
அவ்வாறு செய்வதன் மூலம் தூபம் எவ்வாறு வான் நோக்கி செல்கின்றதோ அவ்வாறு நம்முடைய ஜெபங்களும் அவர் பதம் சென்றடையும் என்பதை குறிக்கின்றது. தூப கலசத்தின் கீழ்ப்பகுதி மண்ணகத்தை குறிக்கின்றது. தூப கலசத்தின் மேல் பகுதி விண்ணகத்தை குறிக்கின்றது. அதில் வருகின்ற மூன்று சங்கிலிகள், அதில் வர மூணு செயின்ஸ், தந்தை, மகன், தூய ஆவியை குறிக்கின்றது. அதில் வருகின்ற மூன்று சங்கிலிகள் இணையும் மேல் பகுதி, அதாவது அந்த கிண்ணம், அதை ஹோல்ட் பண்ற அந்த கிண்ணம் ஒரே கடவுளை குறிக்கின்றது. ஆக நாம் செய்கின்ற அந்த ஒரு சிறிய செயலுக்கே இவ்வளவு அர்த்தம் இருக்கிறது என்றால், நம்முடைய வாழ்வில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் ஆண்டவனை நோக்கி இருக்க வேண்டிய அந்த எதிர்பார்ப்பு நம்மிடையே அதிகமாக இருக்கின்றது. இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது ஆயர்களுக்குரிய நிகழ்வை பற்றி சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. முதலாவது, ஆண்டவரின் மக்களை வழிநடத்தும் பணியில் உள்ள ஒவ்வொருவரும் இறை திருவுளத்திற்கு ஏற்றவாறு, இறை விருப்பத்திற்கு ஏற்றவாறு மக்களை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதே இறைவனின் விருப்பம். அவ்வாறு வழிநடத்த தவறுபவர்கள் ஆண்டவருக்கும் அவர் தம் மக்களுக்கும் தங்களின் மனசாட்சிக்கும் விரோதமாக செயல்படுகிறார்கள் என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் நினைவுபடுத்துகிறார். இன்றைய இரண்டாம் வாசகத்தின் முக்கிய செய்தியாக பவுலடியாரின் வார்த்தை, ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த நீங்கள் இயேசு கிறிஸ்துவோடு இணைக்கப்பெற்று இப்போது அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். இரத்தம் வாழ்வை, உயிரை குறிக்கின்றது. பழைய ஏற்பாட்டில் ஆடு மாடுகளை, விலங்குகளை அதன் இரத்தத்தை பலியாக ஒப்பு கொடுத்தால் மக்களின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற நம்பிக்கை இருந்தது. ஒரு ஆட்டின் மேல் குருவானவர் மக்களின் பாவங்களை எல்லாம் சுமத்தி அதை பாலை வனத்திற்குள் அனுப்பிவிடுவார். பாவங்கள் நம்மை விட்டு வெகு தூரம் துரத்தப்பட்டுள்ளது என்ற நம்பிக்கையை மையப்படுத்தி செயல் செய்யப்பட்ட செயல் அது. ஆனால் விலங்குகளின் இரத்தம் ஒருபோதும் பாவத்தை நீக்கிவிட முடியாது. கடவுளுக்கும் நமக்குமுள்ள உறவை புதுப்பித்து கொள்ள வழிவகுக்காது என்பதுதான் உண்மை.
அந்த பலிகளை எல்லாம் கடந்து உடைத்து இயேசு தன்னையே பலியாக உணவாக கொடுக்கிறார். அதன் வழியாக கடவுளை விட்டு பாவத்தால் வெகு தூரம் சென்ற நாம் இப்போது அருகில் வந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு முறையும் ஆண்டவரோடு உள்ள உறவை வளமாக்க, புதுப்பித்து கொள்ள திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிற கூடிய உன்னதமான வாய்ப்பு ஒப்புரவு அருட்சாதனம். அதை எந்த விதத்தில் நாம் பயன்படுத்தி கொள்கிறோம்? சிந்திப்போம். இன்றைய நற்செய்தி வாசகம் பயணத்தை பற்றியது. எப்படி சீடர்கள் இறைவாக்கு உரைக்கும் பணியை முடித்து இயேசுவிடம் திரும்பி சென்று அவர்கள் செய்தவற்றையெல்லாம் சொன்னார்களோ, அதை போல இப்புவி வாழ்வின் முடிவில் உங்களையும் என்னையும் பார்த்து வாழ்க்கை பயணத்தில் என்ன செய்தோம், எவ்வாறாக இறைவனை பிரதிபலித்தோம் என்று இயேசு நம்மிடமும் கேட்பார். நம் பதில் என்ன? சீடர்கள் சென்ற பயணத்தின் நோக்கம் நோயாளிகளை குணமாக்க, பேய்களை ஓட்டி விடுதலை வாழ்வு கொடுக்க, உடல் நலமற்ற பலரை பழைய நிலைக்கு கொண்டு வர. இத்திருத்தூதர்களின் பயணம் மற்றவரின், பிறரின், தனக்கு அடுத்திருப்பவரின் நலனை முன்னிறுத்தி பயணிக்கப்பட்ட பயணம். அப்படியானால் இன்று நம்முடைய வாழ்வு எந்த எவ்வித பயணமாக அமைகின்றது என்பதை சிந்திப்போம். உடைந்த உறவுகளை வலுப்படுத்துவதற்கான பயணமாக இருக்கின்றதா? என்னுடைய எல்லா சூழல்களிலும் வாழ்க்கையின் ஆன்மீக தேடல்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய பயணமாக இருக்கின்றதா? இயேசுவுக்கான பயணமாக, இயேசுவோடு கரம் கோர்த்து நடந்து செல்லக்கூடிய பயணமாக இருக்கின்றதா? அது ஓர் தொடர் பயணமாக இருக்க வேண்டும். பயணத்திற்கு மத்தியில் வாழ்க்கையில் துன்ப துயர நேரங்களை கண்டு சோர்ந்து தளர்ந்து பயணத்தை நிறுத்தி விடுதலோ துண்டித்து விடுதலோ கூடாது. மாறாக எவ்வாறு திருத்தூதர்கள் ஒவ்வொருவரும் இயேசு தங்களை அனுப்பியதின் நோக்கத்தை நிறைவேற்றி அவரில்லம் திரும்பினார்களோ அவரிடம் திரும்பினார்களோ அதை போலவே நாமும் திரும்ப வேண்டும். அவ்வாறாக இருக்கின்ற பொழுது எப்படி சீடர்களை கண்டு சற்று ஓய்வெடுங்கள் என்று சொன்னாரோ, நம்மையும் பார்த்து ஓய்வெடுக்க சொல்வார். அதன் நோக்கம் நம்மேல் அவருக்கு அன்பு இருப்பதால், நம்மேல் இரக்கம் கொண்டிருப்பதால், நம்முடைய உறவுகளை மதிப்பதால்.
குடும்பத்தில் கணவன் மனைவியை அன்பு செய்து உற்சாக வார்த்தை, இன்னைக்கு நீ நல்லா சமைச்சம்மா, வந்தவங்களை நல்லா கவனிச்சுக்கிட்ட என்று உற்சாக வார்த்தைகளை பேசி பாருங்கள். ஒரு புது மகிழ்ச்சி பிறக்கும். பிள்ளைகளுக்கு பிடித்ததை செய்து பாருங்கள், இன்பம் பிறக்கும். ஆக சீடர்கள் வாழ்வு ஒரு பயணமாய் அமைந்தது. அந்த பயணம் அவர்கள் இயேசுவை எந்த அவ அளவிற்கு அன்பு செய்தார்கள் என்பதை பிரதிபலித்தது. தம் நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்று இயேசு கூறியதன் பின்னணியை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் மூலம் பிரதிபலித்தார்கள். எடுத்துக்காட்டாக பேதுரு சிலுவையில் தலைகீழாக அறைந்து கொல்லப்பட்டார். அந்திரேயா எக்ஸ் வடிவ சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார். யாக்கோபு தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். பிலிப்பு சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார். பர்த்தலோமேயு தோலுரிக்கப்பட்டு தலையுண்டு வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். மத்தேயு கத்தியால் குத்தப்பட்டு தலைவெட்டுண்டு கொல்லப்பட்டார். தோமா ஈட்டியால் குத்தப்பட்டு கொல்லப்பட்டார். சின்ன யாக்கோபு கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார். சீமோன் ரம்பத்தால் அறுத்து கொல்லப்பட்டார். யூதா ததேயு தடியால் அடித்து கொல்லப்பட்டார். மத்தியாஸ் யூதாசுக்கு பதிலாக தேர்ந்து கொள்ளப்பட்டவர் சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார். அன்பு சீடர் யோவான் இவர் கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் போடப்பட்டும் எத்தீங்கும் இன்றி உயிர் பிழைத்ததாக சொல்லப்படுகிறது. பின்பு வயது முதி முதிர்ச்சியின் காரணமாக இறந்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. இவ்வாறாக இயேசுவின் சீடர்கள் தங்களுடைய வாழ்வில் இயேசுவை பிரதிபலிப்பார்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் இயேசுவை பிரதிபலிக்கின்றோமா என்பதை சிந்திப்போம். அவருக்காய் வாழ்வோம்.